இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். தித்வா சூறாவளியால் இலங்கையில் ஏற்பட்ட பேரழிவின் பின்னரான மீட்பு மற்றும் நிவாரண விநியோகங்கள் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு மறைமுக ஓட்டங்களாகவும் தெரிகின்றன. இலங்கை தீவை பொறுத்தவரை தித்வா சூறாவளி காலத்தில் பேய் மழை கொட்டி அகன்றாலும் வடகிழக்கு பருவமழை தற்போது படிப்படியாக இலங்கையில் வலுவடைந்து வருகின்றது. இவ்வாறான வடகிழக்கு பருவமழையின் வலுவுக்கு பின்னால் வங்காள விரிகுடா பகுதியில் இருந்து வரும் புதிய அடர்மேக திரட்சி இலங்கையின் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் ஒரு குவிய தாக்குதலை நடத்தலாம் என்ற புதிய அச்சம் உருவாகியுள்ளமை புதிய சவால்களை நீடிக்க தலைப்படுகின்றது. இதனால் கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு இன்றும் புதிய அறிவுறுத்தல்கள் பறந்துள்ளன. தித்வா சூறாவளி காலத்தில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் மிக கொடிய மண் சரிவாக பதிவாகி பல உயிர்களை பலியடித்த ரேந்தப்புல பகுதிக்கு நேற்று சென்ற ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake அந்த இடத்தை பார்வையிட்டு திரும்பிய நிலையில் தொடர்ந்தும் மண் சரிவு அபாய இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அந்த இடங்களிலிருந்து மக்கள் வெளியேற வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களும் எச்சரிக்கைகளும் விடுக்கப்படுகின்றன. இவ்வாறான அச்சுறுத்தல்கள் இலங்கையர்களை துரத்த தலைப்படும் நிலையில் இந்தோ பசிபிக் ஆளுமை நிவாரண ஓட்டங்கள் வருவதன் இல்லையென்றால் தீவிரமடைவதன் அறிகுறியாக இதுவரை யாழ்ப்பாணத்தின் பலாலி விமான நிலையத்தில் அதிகம் தரை இறங்காத அமெரிக்க இராணுவத்தின் சி ஒன் தேர்ட்டி ஜே ரக பெரிய சூப்பர் ஹெர்குலிஸ் சரக்கு விமானமும் நேற்று தரையிறங்கியதை காண முடிந்தது. பலாலியில் இந்த விமானம் தரையிறங்கியதும் இல்லாத பொல்லாத வகையில் அமெரிக்க படையினருக்கு யாழில் பெருவிருந்து வைக்கப்பட்டதான வகையில் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு போலி சித்தரிப்பு படங்களும் கிளம்பியிருந்தன.
சூப்பர் ஹெர்குலிஸ் காரர்களுக்கு யாழில் விருந்து கிட்டியதோ இல்லையோ, இந்தோ பசிபிக் பிராந்தியம் மேற்பார்த்த ஒரு நிவாரண ராஜதந்திர ஓட்டம் தீவிரமடைவதை பசிபிக் தீவான குவாமில் உள்ள அமெரிக்க வான்படை தளத்திலிருந்து இலங்கைக்கு பறந்த இந்த சூப்பர் ஹெர்குலிஸ் ரக விமானங்கள் சாட்சியப்படுத்தியுள்ளன. இந்த வான்கலங்கள் இப்போது கட்டுநாயக்காவில் உள்ள ஸ்ரீலங்கா வான்படை தளத்தை தளமாக கொண்டு பலாலி, மட்டக்களப்பு, வவுனியா என சிறிய ஓடுபாதை உள்ள வான்படை தளங்களிலும் ஏறி இறங்க தலைப்படுகின்றன. இலங்கைக்கான இந்த மிஷனில் கருத்து தெரிவித்த அமெரிக்காவின் பசிபிக் பிராந்திய வான் தளபதி ஜெனரல் கெவின் ஸ்னைடர், அமெரிக்காவின் இந்த மிஷன் அதன் இந்தோ பசிபிக் பிராந்திய ஆளுமையுடன் தொடர்பு பட்டிருப்பதன் விடயத்தையும் இல்லையென்றால் பின்னணியையும் மறைத்துக் கொள்ளவில்லை. அமெரிக்காவும் இப்போது இலங்கையில் தீவிரமாக களமிறங்கிவிட்டதால் இலங்கையில் மேற்கொள்ளப்படும் தமது ஆபரேஷன் சாகர்பந்து நிவாரண அறிக்கை பட்டியல்களை இப்போது அடிக்கடி பகிரங்கப்படுத்திக் கொள்கின்றது. அந்த வகையில் தமிழகம் இலங்கை தீவுக்கு அனுப்பிய நிவாரணங்களுடன் பயணித்த ஐஎன்எஸ் கேரியல் கலம் நேற்று திருகோணமலையில் நங்கூரமிட்டு அந்த நிவாரணப் பொருட்களை இறக்குவதன் செய்தியும் வந்தது. இலங்கைக்கான நிவாரண உதவிக்காக இந்திய கடற்படையை பொறுத்தவரை அது தனது நான்கு கடற்கலங்களை தற்போது களமிறக்கியுள்ளது. அந்த கடற்கலங்களில் ஒன்றாகத்தான் ஐஎன்எஸ் கேரியலும் உள்ளது. ஐஎன்எஸ் கேரியலுடன் எல்சியு எனப்படும் லேண்டிங் கிராஃப்ட் யூட்டிலிட்டி தரையிறங்கு கலங்கள் மூன்றும் ஆயிரம் தொன் அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை காவிக்கொண்டு இலங்கைக்கு சென்றுள்ளன. இந்த மூன்று தரையிறங்கு கலங்களும் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட ஐஎன்எஸ் கேரியல் நேற்று திருமலை துறைமுகத்தை சென்றடைந்து தமிழக நிவாரணங்களை இறக்கி வருகின்றது. இந்த உணவு நிவாரணங்களுக்கு அப்பால் நிர்மாண அன்பளிப்புகளில் முக்கியமாக இருக்கும் இந்தியாவின் பெய்லி பாலங்களில் ஒன்று பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியில் பொருத்தப்படுவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இதற்காக அந்த பகுதியில் இந்திய இராணுவத்தின் பொறியியல் பிரிவு பணியாளர்கள் நிலை கொண்டுள்ளார்கள். இலங்கையில் விடுதலை புலிகள் அமைப்புடனான போர் முதல் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக உலகெங்கிலும் உள்ள பல போர்க்களங்களில் பங்கெடுத்த இந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட் பிரிவில் ஒப்பீட்டு ரீதியில் அதிகமாக தமிழ் முகங்கள் இன்றும் பணியில் இருப்பதால் அவர்களில் ஒருவர் வன்னியிலிருந்து ஊடகங்களுக்கு தமிழில் தெரிவித்த கருத்தையும் சமூக வலைத்தளங்களில் நோக்க முடிந்தது. ஆக மொத்தம் முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு முன்னரான இறுதிப் போர்க்கட்ட காலத்தில் வவுனியாவில் உள்ள ஸ்ரீலங்கா படைத்தளத்தில் இந்திய இராணுவத்தின் சில அதிகாரிகள் இருந்து ரேடார் கண்காணிப்புகளை செய்ததாக வந்த செய்திகளுக்கு பின்னரும் இந்திய அமைதிப்படை நிலை கொண்ட காலத்துக்கு பின்னரும் பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியில், அதாவது வன்னியில் இந்திய படை உறுப்பினர்களின் குரல் தற்போது ஒலித்து வருகிறது.
இலங்கையை மையப்படுத்திய காலநிலை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இவ்வாறான பூகோள அரசியல் ஓட்டங்களும் இடம்பெற அண்மையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் இலங்கையை எதிர்வரும் காலத்தில் பொருளாதார ரீதியாக முடக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்ற கசப்பு செய்திகள் தொடர்கின்றன. அதன் அடிப்படையில் இந்த பேரவலத்தால் ஏற்படும் பொருளாதார தாக்கம் இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டொலராக உயர்ந்து இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்று முதல் மூன்று சதவீதத்தை, அதாவது முன்னூறு முதல் தொள்ளாயிரம் பில்லியன் இலங்கை ரூபாய் இழப்பை ஏற்படுத்தி மொத்த பொருளாதார சேதத்தை எதிர்வரும் ஆண்டுகளில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது பில்லியன் ரூபாய் வரை எகிற வைக்கும் என்ற கவலைக்குரிய செய்திகளும் வருகின்றன. இலங்கையின் கல்வித்துறை அண்மையில் எதிர்நோக்கிய வெள்ளப்பெருக்கு அழிவுகளில் பேராதனை பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்ட அழிவுகள் அதிர்ச்சிகரமாக வெளிவந்துள்ளன. பல்கலைக்கழகத்தின் முக்கிய உட்கட்டமைப்புகளுக்கு ஏற்பட்ட பெருவெள்ள சேதத்தை நிவாரணம் செய்வதற்கு என்றால் புனர் நிவாரணம் செய்வதற்கு ஆறு பில்லியன் இலங்கை ரூபாய் தேவைப்படும் என தெரிகிறது. மகாவலி ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள பேராதனை பல்கலைக்கழகத்தின் மாணவர் விடுதிகள், வேளாண்மை மற்றும் கால்நடை மருத்துவ பீடங்கள், தொழில்நுட்ப மையங்கள் உட்பட்ட பல கட்டிடங்களும் நூற்றுக்கணக்கான கணனிகளும் ஆய்வக உபகரணங்களும் ஆவணங்களும் மத்திய தொழில்நுட்ப சேவை மையங்களும் பேராதனை பல்கலைக்கழக வளாகத்தில் மூ நீரில் மூழ்கியதால் பல கட்டிடங்கள் தற்போது அவசர பழுதுபார்ப்பு பணிகளுக்கு ஆளாக்கப்பட வேண்டிய தேவையை எதிர்கொள்கின்றது. இதேபோல இலங்கையில் உள்ள முக்கிய வீதிகள் மற்றும் பாலங்களை புனரமைத்துக் கொள்ள நூற்றி தொண்ணூறு பில்லியன் ரூபாய் செலவாகும் என ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவே தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கம் ஏற்கனவே உள்நாட்டு மற்றும் அனைத்துலக பங்களிப்புக்குரிய வகையில் பேரிடர் மீட்பு நிதியை உருவாக்கி அதனூடாக இதுவரை எழுநூறு வரை எழுநூறு மில்லியன் ரூபாய் வரையான நன்கொடைகளை பெற்றிருந்தாலும் இந்த நிதி திரட்டுதல்கள் போதுமானதாக இல்லை என்பதை பொருளாதார வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த வகையில் இலங்கையின் மீள்கட்டமைப்பு மீண்டும் செய்யப்பட வேண்டுமானால் அதன் இப்போதைய நிதித்திறனில் அதனை செய்ய முடியாது என்பதால் அதற்கு தனியான உதவிகள் தேவைப்படுவதாக அனைத்துலகின் பிரபலமான நிதி நிர்ணய சேவையான மூடிஸ் முதலீட்டாளர் சேவை ஒரு புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நவம்பர் மாத நடுப்பகுதியிலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்காசிய நாடுகள் பல வெப்பமண்டல சூறாவளிகளை எதிர்நோக்கி இருந்தாலும் அந்த சூறாவளிகளின் தாக்கத்தால் வழக்கத்துக்கு மாறான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை அந்த நாடுகள் எதிர்கொண்டிருந்தாலும் அவ்வாறான அவலத்தை எதிர்கொண்ட நாடுகளில் இலங்கைதான் மிகவும் பெரிய அடியை பெற்றதாக குறிப்பிட்டுள்ள மூடிஸ், இலங்கை ஏனைய நாடுகளை விட மிகவும் பலவீனமான நிதித்திறனை கொண்டுள்ளதால் தற்போதைய பேரழிவின் பொருளாதார தாக்க விளைவுகளை அது அதிகமாக அனுபவித்துக் கொள்ளும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கைக்கு அடுத்ததாக வியட்நாம் பெரும் சவாலை எதிர்கொள்ளப் போவதாகவும் மூடிஸ் நிறுவனம் குறிப்பிடுகின்றது. ஆனால் இலங்கை தொடர்பாக இவ்வாறாக பல பாதகமான அறிக்கையிடல்கள் வந்தாலும் இந்த வெள்ள நிவாரணத்திற்கு பின்னர் பூகோள அரசியல் ஓட்டங்கள் வந்தாலும் இலங்கை அரசியல்வாதிகளோ வழமையான தமது அரசியலை நகர்த்த தலைப்படுகின்றார்களே தவிர இலங்கை தீவு எதிர்நோக்கும் சவால்களை அவர்கள் உள்வாங்கியதாக தெரிய வரவே இல்லை. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், மேற்குலக நாடுகள் குடியேறிகள் மற்றும் அகதி தஞ்ச கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்துவதற்காக புதிய புதிய விதிகளை அதிரடியாக அறிமுகப்படுத்தி வரும் நிலையில் ஐரோப்பிய ஒன்றியமும் இப்போது அவ்வாறான ஒரு அதிரடி திட்டத்தில் குதித்துள்ளது. அந்த வகையில் நேற்று பெல்ஜிய தலைநகர் பிரசல்ஸில் ஒன்று கூடிய ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் உள்துறை அமைச்சர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு குடியேறிகளின் வருகையை கட்டுப்படுத்துவது, சட்டவிரோத குடியேறிகளை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து நாடு கடத்துவதை தீவிரப்படுத்துவது போன்ற நடவடிக்கைகளை நோக்கமாக கொண்ட மூன்று திட்டங்களுக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். ஐரோப்பிய நாடுகளில் வலதுசாரி கட்சிகளின் அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையில் வேறு வழியின்றி மைய கட்சிகளும் இப்போது கடுமையான நடவடிக்கைகளை குடியேறிகளின் விடயத்தில் எடுக்க வேண்டி வருகின்றது. அந்த வகையில் நேற்று ஒன்று கூடிய இருபத்தி ஏழு ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் எல்லைகளுக்கு வெளியே குடியேறிகளுக்கு உரிய மையங்களை திறப்பது, புகலிட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை அந்த மையங்களில் தங்க வைப்பது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை விட்டு வெளியேற மறுக்கும் புலம்பெயர்ந்தோருக்கு நீண்டகால தடுப்பு காவல் தண்டனைகளை விதிப்பது, அகதி தஞ்சம் வழங்கப்பட்டாலும் குறித்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் தமது நாடுகள் பாதுகாப்பானது என கருதப்பட்டால் அவர்களை அந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்புவது, அவர்கள் அந்த நாட்டுக்குத்தான் தமது சொந்த நாட்டுக்குத்தான் போக வேண்டியது என்ற அவசியமில்லை, வேறொரு நாட்டுக்கும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் நினைத்தால் அவர்களை அனுப்பி வைக்கலாம் என்பது உட்பட்ட திட்டங்களுக்கு நேற்று உரு உறுப்பு நாடுகளின் உள்துறை அமைச்சர்கள் அங்கீகாரத்தை வழங்கியுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் சுழற்சி முறை தலைமையில் தற்போது டென்மார்க் இருக்கின்றது. டென்மார்க்கை பொறுத்தவரை அது குடியேறிகளுக்கு எதிரான வெற்றிகரமான சில நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தி வருவதால் இந்த நடைமுறை பிரித்தானியா உட்பட்ட நாடுகளை மீர்த்துள்ளதால் பிரித்தானியாவிலும் டென்மார்க் பாணியிலான நடவடிக்கைகள் அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்டது நீங்கள் அறிந்த விடயம். இப்போது டென்மார்க்கின் தூண்டுதலின் கீழ்தான் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த நகர்வை எடுக்கின்றது. ஐரோப்பாவில் புகலிட கோரிக்கையாளர்களை நாடுகள் பகிர்ந்து கொள்வது ஒரு திட்டமாக இருக்கின்றது. இந்த திட்டத்தை இனிமேல் தீவிரமாக நடைமுறைப்படுத்துவது எனவும் நேற்றைய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. பெல்ஜியம், ஸ்வீடன், ஆஸ்திரியா உட்பட்ட நாடுகள் கிரேக்கம் மற்றும் இத்தாலி போன்ற ஏனைய உறுப்பு நாடுகளில் குவியும் புகலிட கோரிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என அறிவித்துள்ள நிலையில் இவ்வாறாக புகலிட கோரிக்கையாளர்களை பகிர்ந்து கொள்ள மறுக்கும் நாடுகளுக்கு அவ்வாறாக அவர்கள் மறுப்பு தெரிவிக்கும் ஒவ்வொரு குடியேறிக்கும் இருபதாயிரம் யூரோ நிதி பங்களிப்பை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு செலுத்த வேண்டும், அதாவது தண்டனையாக செலுத்த வேண்டும் என்ற முடிவும் எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்காவை பொறுத்தவரை அங்கு வாழும் வெளிநாட்டவர்களில் எண்பத்தையாயிரம் பேருக்கான நுழைவிசைவுகளை, அதாவது விசாக்களை அமெரிக்க குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் மீளெடுத்துள்ளது.
அமெரிக்காவை பொறுத்தவரை அங்கு ஐம்பத்தி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான வெளிநாட்டவர்கள் விசாக்களை கொண்டு தங்கியுள்ளனர். ஆனால் அவர்கள் அனைவரும் தொடர்ச்சியாக மீளாய்வுகளுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் எனவும் ட்ரம்பின் இரண்டாவது தவணை காலத்தில் அறிவிக்கப்பட்டமை ஒரு அதிர்ச்சிகரமான அறிவிப்பாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆசிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் நேற்று வெடித்த மோதல்களால் நேற்றிரவு இரண்டு நாடுகளின் எல்லை கிராமங்களும் பதற்றத்தில் இருந்தன. எல்லை கிராம மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப முடியாமல் நேற்றிரவு முகாம்களிலேயே தமது பொழுதை கழித்துள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் இரண்டு நாடுகளின் எல்லை கிராமங்களிலிருந்தும் பாதுகாப்பாக வெளியேறியுள்ளனர். தாய்லாந்து படைகள் நடத்திய எறிகணை தாக்குதலில் ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக கம்போடியா குற்றம் சாட்டியுள்ளது. அதேபோல கம்போடியா தாக்குதலில் தமது தரப்பில் ஒரு படை உறுப்பினர் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து அறிவித்துள்ளது. அடுத்ததாக உக்ரேனிய நிலவரங்களை நோக்கினால் உக்ரைனுக்கான ஆதரவை அதிகரிக்கும் வகையில் நேற்று லண்டனில் கூடிய ஐரோப்பிய தலைவர்கள் இப்போது உக்ரைனை மையப்படுத்தி ஒரு முக்கியமான தருணம் உருவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். ரஷ்யாவுடனான சமாதானம் குறித்த பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் தாமதமாக இயங்கிக் கொள்வதால் அமெரிக்கா விரக்தியடைந்து உக்ரைனுக்கான ஆதரவை நிறுத்தக்கூடும் என்ற ஒரு நிலைமை எழுந்துள்ள நிலையில் நேற்று லண்டனில் ஐரோப்பிய தலைவர்கள் கூடி பேசியிருந்தார்கள். அமெரிக்கா இல்லாமல் இந்த போரை உக்ரைனால் இல்லையென்றால் ஐரோப்பாவால் நடத்த முடியாது, நகர்த்த முடியாது என்பதால் சில முக்கியமான முடிவுகளை இந்த வேளை எடுக்க வேண்டும் என உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் லண்டனில் தெரிவித்திருக்கின்றார். நேற்று இந்த சந்திப்பில் பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமர், பிரெஞ்சு அரசு தலைவர் Emmanuel Macron, German chancellor Friedrich Merz ஆகியோர் பங்கெடுத்தனர். ஏனைய ஐரோப்பிய தலைவர்களும் அதில் பங்கெடுத்தனர். ரஷ்யாவுடன் விரைவான ஒப்பந்தம் ஒன்றை ஒப்புக்கொள்ள அமெரிக்கா உக்ரைன் மீது அழுத்தம் கொடுத்து வருவதால் உக்ரைனுக்குரிய பாதுகாப்பு உத்தரவாதங்களையும் அமெரிக்காவிலிருந்து பெற வேண்டும் என ஐரோப்பிய தலைவர்கள் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளார்கள். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.